ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளெல்லாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. நேற்று தினத்திலே கூட டென்த்து ரிசல்ட் வந்தது. அநேக பிள்ளைகள் நல்ல மதிப்பெண்கள் எடுத்திருக்கிறீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மேலும் மேலும் படிக்க தேவையான ஞானத்தையும் கர்த்தர் கொடுப்பார். ஒருவேளை படிப்பிலே ஏதாவது மார்க்கு கம்மியாகி இல்லை ஏதாவது ஒரு சப்ஜெக்டில் ஃபெயிலாகி நீங்கள் இருப்பீர்களானால் சோர்ந்து போக வேண்டாம். கர்த்தர் உங்களை கொண்டு தான் கர்த்தர் அற்புதத்தை அதிசயத்தை செய்வார். உங்களுக்கு தான் செய்வார், உங்களை கொண்டும் செய்வார். சோர்ந்து போக வேண்டாம். கர்த்தர் நம்மை நடத்துவாராக. அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பிரியமானவர்களே, ஏஸ் ஆதியாகமின் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம், ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம். ஆனாலும் அவனுடைய வில் உறுதியாய் நின்றது, அவன் புயங்கள் யாக்கோபினுடைய வல்லவரின் கரங்களால் பலத்தன. இதனால் அவன் மேய்ப்பனும் இஸ்ரவேலின் கன்மலையும் ஆனான் என்று சொல்லப்படுகிறது. அவன் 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 யவன் யோசேப்பை குறித்து என் அன்பு தெய்வ பிள்ளையே, யாக்கோபு கொடுக்கிற ஆசீர்வாதங்களை பார்க்க முடிகிறது. அவனுடைய வில் உறுதியாய் நின்றதாம். எதிர்ப்புகள் வந்தது, பிரச்சனைகள் வந்தது, போராட்டம் வந்தது. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில அப்படி வரலாம். ஆனால் நமக்கு ஒரு உறுதி வேண்டும். மனசுல மனதில் ஒரு உறுதி வேண்டும், தீர்மானம் இருக்க வேண்டும். நாம் எடுக்கிற காரியத்தில் என் அன்பு தேவ பிள்ளையே, தேவன் என் கூட இருக்கிறார் என்கிற நிச்சயம் இருக்க வேண்டும். அவனுடைய வில் உறுதியா நின்றதாம். உன் வாழ்க்கையை குறித்து தான் ஒரு உறுதி இருக்க வேண்டும். ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வைக்கக்கூடாது. அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் இருக்கக்கூடாது. அது வாழ்க்கையா இருக்கட்டும், எதிர்கால படிப்பா இருக்கட்டும். இப்போ கூட டென்த்து பிள்ளைங்க நீங்கள் பாஸ் பண்ணிட்டு எந்த குரூப்பை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குழம்பிக்கிட்டு இருப்பீங்க, குழப்பத்தோடு கூட இருப்பீங்க. தேவ சமூகத்துக்குள்ள காத்திருந்து அவர் சொல்லுகிறதுல உறுதியா நிற்பீர்களானால் உங்களுடைய படிப்பின் காரியத்தை கர்த்தர் மேலோங்கி பார்ப்பார், மேலோங்க செய்வார். அதே போலதான் எல்லா காரியத்திலும் எல்லா நிலைமையிலும் உறுதியாய் நிற்க வேண்டும். உறுதி காணப்பட வேண்டும். மரண பரியந்தம் நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான் என்று சொல்லப்படுகிறது. அப்போ நம்ம ஒரு ஸ்டெப் ஒரு காரியத்தில் எடுத்து வச்சிட்டோம் வச்சிட்டோம் அப்படின்னா அதில் உறுதி இருக்க வேண்டும். பின்னாடி என்ன பண்ணக்கூடாது? திரும்பி பார்க்கக்கூடாது. லோத்தினுடைய மனைவி திரும்பி பார்த்து உப்பு தூணால் ஆனாளாம், உப்பு தூணாய் மாறிட்டாள். கலப்பின் மேல் கை வைத்து விட்டு திரும்பி பார்க்கக்கூடாது. கலப்பை மேலே கையை வச்சிட்டோம், பிடிச்சிட்டோம், ஹல்லேலூயா, அவ்வளவுதான். இதான் வாழ்க்கை, இதான் எதிர்காலம், இதுதான் என்னுடைய தரிசனம், இதுதான் என்னுடைய தீர்மானம். எது வந்தாலும் என்ன வந்தாலும் சரி, ஹல்லேலூயா. என் அன்பு தேவப்பிள்ளை, தேவ சமூகத்துக்குள்ளாக கர்த்தர் உன்னோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். யோசேப்பினுடைய வில் ஏதோ சாதாரணமாக கையில் இருந்ததல்ல, அதுவும் யுத்தத்தில் தான் இருந்தது, அதுவும் போராட்டத்தில் தான் இருந்தது. முந்தின வசனத்தை வாசித்து பாருங்க. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கை போராட்டத்தில் இருக்கலாம், பிரச்சனையில் இருக்கலாம், உங்களுக்கு விரோதமான காரியங்கள் வந்து கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்றார், நீ உறுதியாய் நிற்க வேண்டும் என்று சொல்லி. அப்படி நீ உறுதியா நிற்கும் பொழுது என்ன நடக்கும் தெரியுமா? நீ தான் மெய்ப்பன், நீ தான் கண்மலை, நீ தான் மெய்ப்பன், நீ தான் கண்மலை. பாஸ்டர் நான் பாஸ்டருக்கெல்லாம் படிக்கலையே, பாஸ்டர் பாஸ்டர் நான் ஊழியத்துக்கெல்லாம் படிக்கலையே. ஹல்லேலூயா. உன் குடும்பத்துக்கு நீ தான் மெய்ப்பன், உன் கிராமத்துக்கு நீ தான் மெய்ப்பன், உன் சபைக்கு நீ தான் மெய்ப்பன். ஹல்லேலூயா. என் அன்பு தேவப்பிள்ளை, ஞானிகளை வெட்கப்படுத்தும்படியாக கர்த்தர் பைத்தியங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். பைத்தியங்களை தெரிந்து ஃபெயிலான பிள்ளைகளுக்கு ஆண்டவர் சொல்லிக்கிட்டு இருக்கிறார், உறுதியா நில், அடுத்தது நீ எழுது, உன்னை கர்த்தர் பாஸ் பண்ண செய்வார், உனக்கு உதவி செய்வார். நீ ஞானிகளை வெட்கப்படுத்தும்படியாக என் அன்பு தேவ பிள்ளை தெரிந்து கொள்ளப்பட்டவன் தெரிந்து கொள்ளப்பட்டவள் என்பதை மறந்துவிட வேண்டாம். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பிரியமான என் அன்பு தேவ பிள்ளை, உறுதி மனதில் இருக்கட்டும், உறுதி இருக்கட்டும் மனதில். பிடிச்சிட்டோம், கை பிடிச்சிட்டோம், அவ்வளோதான். கை வச்சிட்டோம், அவ்வளோதான். ஹல்லேலூயா. தெரிந்து கொண்டார், அவ்வளவுதான். முன்குறித்தார், அவ்வளவுதான். இவ்வளோ காலங்கள் இல்லையே, இப்ப இருக்குது. இப்ப முன்குறித்தார், இப்போ உன்னை என் அன்பு தேவ பிள்ளை உறுதிப்பட செய்துட்டார். இதுல நீ உறுதியா நிற்க வேண்டும். பவுலை போல பசியோ பட்டினியோ நாசம் மோசமோ நிர்வாணமோ விக்கிரகமோ யார் கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிப்பவன் யார்? ஹல்லேலூயா. இன்றைக்கு உன் வாழ்க்கையை உறுதிப்படுத்தி கொண்டிருக்கிறார். உன் வாழ்க்கை உறுதியா நிற்கும் என்று சொல்லி நான் தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறேன். இதான் வாழ்க்கை, இதான் எதிர்காலம், இனி வேறு ஒன்றும் இல்லை எனக்கு. பழவைகளெல்லாம் ஒழிந்தன, எல்லாம் புதிதாய் மாறின. பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, பழச நினைச்சு கவலைப்படாத, பழைய காரியங்களை நினைச்சு துக்கித்து இருக்காத. ச்சே இப்படி இருந்துட்டோமே, இப்போ எப்படி அப்படின்னு சொல்லி நினைக்காத. கர்த்தர் புதிதாய் உன்னை உறுதிப்படுத்தி உன்னை ஸ்ட்ராங் ஆக்கி கொண்டிருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆகையால் எடுத்த முடிவிலே உறுதியா நில், அவரோடு கூட நடக்க பழகிக்கொள். உன்னுடைய தீர்மானத்தை கர்த்தர் அறிந்திருக்கிறார். இதுதான் அப்படிங்கிற தீர்மானம். அந்த தீர்மானத்திலே தேவன் உன்னை ஆசீர்வதித்து உன்னை உயர்த்தி நீ கண்மலை என்பதை ஜனங்கள் அறியும்படியாக, நீ ஜெயிச்சிட்ட என்பதை ஜனங்கள் அறியும்படியாக, நீ மேன்மையானவன், ஆசீர்வதிக்கப்பட்டவன், ஆசீர்வதிக்கப்பட்டவள், மேன்மையானவள் என்று அறியும்படியாக, நீ மெய்ப்பன் அப்படி என்பதை கர்த்தர் விளங்க பண்ணும்படியாக கர்த்தர் கிரியை செய்வார். ஹல்லேலூயா. உறுதியாயிடுச்சா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற இந்த நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்கு ஸ்தோத்திரம். யோசேப்பினுடைய வில் உறுதியாக இருந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். ஆமாண்டவர், இன்னைக்கு அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கை அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் வெதுவெதுப்பா இருக்கிறாங்க. ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு காலா இருக்கிறாங்க. எடுத்த முயற்சியில எடுத்த காரியத்தில ஆண்டவரை பின்வாங்கி போயிருக்கிறாங்க. இவர்களை குறித்து கர்த்தர் கொடுத்த அந்த பாரத்துக்காக நன்றி செலுத்துகிறேன். இவர்கள் உறுதியா நிற்கும்படியாக, யோசேப்பினுடைய வில் எப்படியோ உறுதியா நின்றதோ அப்படியா இவருடைய வாழ்க்கை எடுத்த ஆண்டவரை தீர்மானத்தில் இவர்கள் உறுதியா நின்று மேய்ப்பனாக, ஆண்டவரே சீஷனாக, சீஷியாக, கண்மலையாக இவர்கள் விளங்க கர்த்தர் கிருபை செய்யும். தலைவர்களாக உயர்த்துவீராக, மேன்மைப்படுத்துவீராக. நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து செபிக்கிற சுவாமி, இந்த நாளில் பிறந்த நாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வதி இயேசுவின் ரத்தம். இயேசு நாமத்தில் செபிக்கிற ஜெபங்கள் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.